Finished!
அதுல இருந்து அந்த மெசேஜை வச்சு வச்சு ஒரு நாள் அந்த மெசேஜை வச்சுதான் நான் அபிஷேகம் பண்ணி விழுந்துட்டேன் ஒரு நாள்.
சரி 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 சரி. ஓகே.
திரும்பவும் அந்த அந்த மெசேஜை நைட்டு பிசாசு துரத்த மெசேஜ் ஆஃப் அன் அவர் ஓடிட்டு இருந்துச்சு, செல்ல வச்சு விட்டேன். ரெண்டு மணி இருக்கும் ஃபர்ஸ்ட்.
ம். சரி.
நீங்க உங்க மெசேஜை கண்ட உடனே நல்லா உறங்கிட்டு, அதை கேட்ட உடனே
ஓ, praise God. Okay okay.
உறங்கிட்டு காலையில எந்திரிச்சிட்டா.
ஓ ஓ ஓ
டிப்ரெஷனுக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்கான்னு நினைக்கேன், பிசாசு படியும் கொஞ்சம் இருக்கு, படிப்பு டென்ஷன் கொஞ்சம் சாசம் டென்ஷனும் இருக்கும்னு நினைக்கேன்.
ஓகே. அந்த வார்த்தை மெசேஜ் கேட்டோன்னே அவங்களுக்குள்ள இந்த அசுத்தாவி வெளியே போயிடுச்சா?
நல்லா தூங்கிட்டா. ஆஹ் நல்லா ஆயிட்டா. மெசேஜ வச்சு விட்டுட்டேன்.
சரி சரி.
அங்க சர்ப்பத்தின் ஆவிய வெளியில போன்னு சொல்லி வல்லமை இறங்கட்டும் சொல்லி நல்ல மகளோட மகளுக்கு நல்ல பூர்ண சுகம் விடுதலை கிடைக்கணும், மகளை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்க மெசேஜ்ல வர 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 இந்த கட்டை அவளுக்கு அறுபட்டு நைட்டு அப்படியே நல்லா தூங்கிட்டா.
ம் ம். Praise God, praise God, praise.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப் போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சிலுவையின் சக்தி என்ன என்பதை நாம் இந்த காலை வேளையிலே தியானித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவின் சிலுவை பாவிகளை இழுத்து ரட்சிக்கும் தேவகாந்தம். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன் என்றார். இது அவர் பரலோகத்துக்கு உயர்த்தப்படுவதல்லவென்பதை யோவான் பிந்தின வசனத்தில் அவர் விளக்கி காட்டுகிறார். தாம் என்ன விதமான மரணமாய் மரிக்கப் போகிறார் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார் என்கிறார். இரட்சகர் நிக்கதேமோடு பேசினபோது சர்ப்பமானது வனாந்திரத்திலே மோசேயினால் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தம்மை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றார். வேறொரு சமயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதரை பார்த்து, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்று அறிவீர்கள் என்றார். இது சிலுவையை குறிக்கும். மனுஷர் அவரை பரலோகத்துக்கு உயர்த்த மாட்டார்கள், உயர்த்தவும் முடியாது. கிறிஸ்துவை பரலோகத்துக்கு உயர்த்துவது பிதாவின் வேலை. அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆண்டவர் நம்மை ரட்சிக்கும் வல்லமை சிலுவை மூலம் வெளிப்படுகிறது.
தமது அற்புத பிறப்பினால், பரிசுத்த ஜீவியத்தால், தமது போதனைகளால், தமது பலத்த செய்கைகளால் அவர் நம்மை ரட்சிப்பதாக சொல்லாமல் தமது சிலுவை மரணத்தின் மூலமாக நம்மை தம்மிடம் இழுத்துக் கொள்ளுகிறார். அப்படியானால் அவரது பிறப்பு, ஜீவியம், போதனை, கிரியைகள் நமது ரட்சிப்போடு சம்பந்தப்படவில்லையா? அவைகளை நாம் தள்ளிவிடலாமா? இல்லை பிரியமானவர்களே, அவைகள் ஒன்றோடொன்று சங்கிலி போல் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அவை யாவும் சேர்ந்து அவருடைய சிலுவை மரணத்துக்கு மேன்மையையும் மதிப்பையும் கொடுக்கிறது. அவர் ஜீவகாலம் முழுவதும் தேவ சித்தத்தின்படியே நடந்தார். ஒரு விஷயத்திலாகிலும் அவர் தவறினதே இல்லை. அவர் ஏதாவது ஒரு காரியத்தில் தவறி இருந்தால் அவர் தம்மையும் ரட்சித்துக் கொள்ள மாட்டார், நம்மையும் ரட்சித்துக் கொள்ள மாட்டார். அநேகரை நித்திய மகிமையில் சேர்க்க வந்த நமது ரட்சிப்பின் அதிபதியாகிய அவர் சோதனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் மூலமாக பூரணராகி சிலுவைக்கு சென்றார். நன்றாய் பரீட்சிக்கப்பட்டவரும் குற்றமற்றவரும் மாசற்றோருமாய் விளங்கின அவர் தமது மரணத்தின் மூலமாய் நம்மை ரட்சிக்கும்படி சிலுவைக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவைக்கு முன்னுள்ள காரியங்கள் யாவும் அவர் மரணத்துக்கு மேன்மையையும் மதிப்பையும் கொடுக்கிறது. அவர் மரணத்தில் விளங்கிய அதிசயமான அன்பும் கிருபையும் பாவியின் உள்ளத்தை உருக்கி அவரிடமாக இழுத்து கொள்ளுகிறது. சிலுவையின் மரணமே சிலுவையின் சக்தி. பரலோகத்தில் மீட்கப்பட்டோரின் பாட்டை கவனித்தாலும் இதன் உண்மை விளங்கும். அவர்கள் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தோ, ஜீவியத்தை குறித்தோ, போதனைகளை குறித்தோ, அற்புதங்களை குறித்தோ பாடாமல் அவருடைய மரணத்தை குறித்தே பாடுகிறார்கள். நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரர்களிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உமது இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். கிறிஸ்துவுக்கு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்னும் பேரே திரும்ப திரும்ப வருகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் அவருடைய மரணத்தையும் அந்த மரணத்தில் உண்டான நித்திய பாக்கியங்களையும் நினைத்து இடைவிடாமல் துதித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பிழைப்பதற்காக உலகத்தில் பிறக்கிறோம். சாவு வந்துவிடாதபடி எவ்வளவோ ஜாக்கிரதையாயிருக்கிறோம். அவரோ மரிப்பதற்காகவே உலகத்தில் பிறந்தார். அந்த மரணமே உலகத்தை ரட்சிக்கும் தேவ பலமாயிருக்கிறது. அவர் மறுரூப மலையிலிருந்து நேரே பிதாவிடம் போயிருப்பாரானால் அவர் மாத்திரம் அங்கே இருப்பார். வேறொருவனும் மோட்ச வாசலை காணப்போகிறதில்லை. நாம் அவர் மாதிரிப்படி நடந்து அவர் போதனைகளை கைக்கொண்டு ரட்சிக்கப்படக்கூடுமானால் கிறிஸ்து சிலுவையில் மரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அதுதான் தேவ பலனாயிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, சிலுவை நமக்கு அவசியம் என்பதை ஆண்டவர் திட்டவட்டமாய் அறிந்திருந்தார். அவசியம் என்பதை குறிக்கும்படி வேண்டும் என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறார். என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டும், மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும், நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு, மனுஷகுமாரன் எருசலேமுக்கு போய் கொல்லப்பட்டு உயிரோடு எழுந்திருக்க வேண்டும், இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் அப்புறம் எப்படி நிறைவேறும்? கிறிஸ்து இவ்விதமாக பாடுபடவும் தமது மகிமையில் பிரவேசிக்கவும் வேண்டியதில்லையா? என்னை குறித்து எழுதியிருக்கிறதெல்லாம் நிறைவேற வேண்டும். எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும் மூன்றாம் நாளில் எழுந்திருக்கவும் வேண்டும். பிரியமானவர்களே, இது போன்ற வசனங்களை நாம் கவனிக்கும் போது சிலுவை மரணம் அவர் எதிர்பாராமல் சம்பவித்த காரியமல்ல என்றும், தப்ப விடாமல் அகப்பட்டு கொண்டவரைப் போல் அல்ல என்றும், மரிக்க வேண்டும் என்பது அவரது உறுதியான தீர்மானமாக இருந்தது. பிரியமானவர்களே, அவர் எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபித்த போது எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு சேனா வீரன் தன் சத்துருவை ஜெயிக்கும்படி மகாவீரத்தோடு அவனுக்கு எதிர்கொண்டு போவது போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆகிய நம்முடைய இரட்சகர் தமது சிலுவையை நோக்கி சீஷர்களுக்கு முன்னே நடந்து போனார். அவருடைய மனோதீரமும் உறுதியும் அவர் முகத்தில் வெளிப்பட்டது. சீஷர்களோ ஆண்டவர் போகிற மாதிரியை பார்த்து திகைத்து அவருக்கு பின்னே பயத்தோடு போனார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் இந்த சிலுவையை நாம் தியானிக்கிற இந்த நேரத்தில் நாம் ஒன்றை அறிய வேண்டியிருக்கிறது. சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது நமக்கு விடுதலை உண்டாகும். சிலுவையில என் ஆண்டவர் மிகப்பெரிய காரியத்தை அவர் செய்து முடித்திருக்கிறார். மிகப்பெரிய விடுதலை நமக்கு அதன் மூலமாக கொடுத்திருக்கிறார். சிலுவை குறித்த உபதேசம் நாம் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சிலுவை நோக்கி பாருங்கள். மனுஷகுமாரன் உயர்த்தப்பட்டிருக்கிறார். சிலுவையில் எனக்காக அவர் என்ன செய்து முடித்தார் என்பதை தியானியுங்கள். சிலுவை ஒரு சின்னமாக இருக்கிறது. ஆனால் அதில் காரியங்கள் என்ன நிறைவேறினது, இயேசு எனக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார் என்கிற ஆழமான அந்த காரியங்கள் உங்கள் இருதயத்தில் இந்த காலை வேளையில பதியும் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களை பிடித்திருக்கிற சாபம் விலகும். உங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்கள் தரித்திரம் மாறும். வியாதி உங்களை விட்டு விலகும்.
உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். என் கிறிஸ்து இயேசு சிலுவையிலே செய்து முடித்ததை தியானித்து பாருங்கள். சிலுவையின் சக்தி, சிலுவையின் வல்லமை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. மகிமையின் ராஜா, நீர் சர்வ வல்லமை உள்ளவர் அப்பா. சுவாமி, உம்முடைய வல்லமை மிகப்பெரியது ராஜா. எங்களுக்காக சிலுவையில் யாவற்றையும் செய்து முடித்த உம்முடைய வல்லமை, எங்களை மீட்டு தரும் வல்லமை, உம்முடைய மகிமை இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அது வெளிப்படட்டும் சுவாமி. ஒரு தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. சத்ருவின் கிரியைகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகணும். என் தேவ நாம மகிமைப்படட்டும் அப்பா. சிலுவையை குறித்த உபதேசத்தை, சிலுவையை குறித்த அப்பா இந்த சாட்சியை, சிலுவையை குறித்து தியானிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவ வல்லமை இறங்கும். பரலோகம் இப்பொழுதே பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும். தேவ தூதர்கள் இப்பொழுதே அவர்கள் இருக்கும் இடத்தில் இறங்கி நிற்பார்கள். நான் விசுவாசிக்கிறேன், ராஜ்யம் செயல்படும். என் தேவனுடைய ராஜ்யம் செயல்படும். எவன் ஒருவன் சிலுவையை குறித்து தியானிக்கிறானோ, எவன் ஒருவன் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிறானோ, நான் சொல்லுவது சிலுவையே அல்ல, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை இந்த காலை வேளையில நான் பேசுகிறேன். அவரை நோக்கி பாருங்கள். நமக்காக செய்த தியாகங்கள், நமக்காக, நம்முடைய மீட்புக்காக, அற்பமான இந்த மனுஷன், மண்ணால் உருவாக்கப்பட்ட இந்த மனுஷனுக்காக தரை மட்டும் தன்னை தாழ்த்தினாராம். சிலுவை பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். அடிமையின் ரூபம் எடுத்தாராம். சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்த இந்த ஆண்டவராகிய இயேசு நிச்சயமாகவே உங்களை கைவிடார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தன் மடியில் இருந்த சொந்த குமாரனையே அவர் எனக்காக கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அவர் அருளாதிருப்பது எப்படி? நிச்சயமாகவே விடுதலை உண்டு. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். உங்கள் முகம் மறுரூபமாகும். உங்கள் சூழ்நிலைகள் மாறும். நிச்சயமாகவே என் தேவ வல்லமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய மகிமைக்கு பங்குள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். அவர் நம்முடைய அவமானத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். நாம் அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் மன்னிக்கப்படும்படி அவர் தண்டிக்கப்பட்டார். நாம் சுகம் பெறும்படி அவர் காயப்பட்டார். அவருடைய நீதியினால் நாம் நீதியாகும்படி இயேசுதாமே நமது பாவங்களினால் அவர் பாவமாக்கப்பட்டார். நாம் அவருடைய வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காக அவர் நம்முடைய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய பரிபூரணத்தை நாம் பங்கு கொள்ளும்படி இயேசு நமது வறுமையை அவர் ஏற்றுக்கொண்டாராம்.
நாம் அவருடைய மகிமையில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு சிலுவையில் இகழப்பட்டார். பிதா நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் நம் நிமித்தமாக, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் நிமித்தமாக அவர் ஒதுக்கி தள்ளப்பட்டார். நாம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பூமியில மனுஷகுமாரனுக்கு, மனிதர்களுக்கு, மனுஷனுக்கு என் தேவன் ஏற்படுத்தின ஆசீர்வாதங்கள் அத்தனையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக என் இயேசு சிலுவையிலே சாபமானார். நம்மேல் வந்த அத்தனை சாபங்களையும் என் கிறிஸ்து இயேசு சுமந்து சிலுவையில் தீர்த்து அதற்கொரு முடிவை கொடுத்தார். இது எப்பொழுது வேலை செய்கிறது? இந்த வல்லமை எப்பொழுது வெளிப்படுகிறது? இந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது, அதை விசுவாசிக்கிற பொழுது, அதை நம்புகிற பொழுது, என் தேவன் எனக்காக சிலுவை பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தி என்னை மீட்கும்படி என் இரட்சகர் சிலுவை மரத்தில் தொங்கினார். எனக்காக அடிகளை பட்டார், சித்திரவதை அனுபவித்தார், அவமானப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், தள்ளப்பட்டார். எல்லாவற்றையும் எனக்காக சிலுவையில் சகித்துக் கொண்டார் என்கிற விசுவாசம். இந்த காலை வேளையிலும் இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் வைக்கப்படட்டும். விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கிற, கண்களை மூடி என்னோடு இணைந்து சேர்ந்து உன்னதரை நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்கள் பிரகாசிக்கட்டும். இந்த காலை வேளை உங்களுக்கு விடுதலை என் கிறிஸ்து இயேசு சிலுவையிலிருந்து கொடுக்கட்டும். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு தெய்வீக பரிமாற்றம் சிலுவையில் எங்களுக்காக நடந்தேறி இருக்கிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தன் ஜீவனையே கொடுத்து எங்களை மீட்டெடுத்தீர். சூழ்நிலைகள் எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு வேதனை என்பதை அறிந்திருந்தும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என் பிதாவின் சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொன்னீரே. உம்முடைய சித்தத்தின்படியே நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்னீர். அவமானங்களை ஏற்றுக்கொண்டீர். காரணம், நாங்கள் அவமானப்படக்கூடாது என்பதற்காக. ஏசப்பா, எங்களை வாழ வைக்கும்படி நீர் உம்முடைய வாழ்க்கையை தியாகமாய் கொடுத்தீரே, உமக்கு நன்றி. இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம் இறங்கணும் அப்பா. சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யணும். வார்த்தையை கேட்கிற பொழுது விடுதலை உண்டாகணும். பிசாசுகள் விலகி போகணும். சத்துருக்கள் சிலுவை பிரசங்கத்தை கேட்கிற பொழுது நிற்க முடியாது என்பதை நான் அறிவேன். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே பிசாசுகள் விலகி ஓடும். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே விடுதலை உண்டாகும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட கட்டுகளும் அவிழ்க்கப்படும். எப்படிப்பட்ட போராட்டத்திலும் இருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். கிறிஸ்து இயேசுவின் சிலுவையை நோக்கி பாருங்கள். இந்த காலை வேளையிலே உன்னதரை நோக்கி பாருங்கள். சிலுவையின் சக்தி, அவருடைய வல்லமை என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மகிமையான வேளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். என் தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும். அவருடைய ரத்தம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
நீங்கள் போகும் பொழுதும் வருகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள், வெளியேயும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சகல சத்துருவின் கிரியைகளும் அவர் சிலுவையிலே முறித்து போட்டார். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது, சேதப்படுத்த மாட்டாது. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. உன்னதரே, உமக்கு நன்றி அப்பா. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற, உம்மை நோக்கி பார்க்கிற, கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும். வாழ்க்கையில் காணக்கூடிய நிந்தைகள், அவமானங்கள், கசப்பு, வெறுப்புகள் எல்லாம் நீங்கி போகட்டும். பாவங்கள், குற்றங்கள், குறைவுகள் எல்லாம் விலகட்டும். தலைமுறை சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகி போகணும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்துருடைய கிரியைகள், மந்திரங்கள், தந்திரங்கள் இனி பிள்ளைகள் மேல் பலிக்காதே போவதாக. எப்படிப்பட்ட இச்சையின் ஆவிகளும் அருவருப்பின் ஆவிகளும் என் தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொருவரும் விடுதலையாகட்டும் அப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒரு விடுதலை உண்டாகணும். என்னோடு இணைந்து தன் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, தன் கணவருக்காக, மனைவிக்காக, ஹல்லேலூயா, சகோதரனுக்காக, சகோதரிக்காக யாரெல்லாம் இந்த காலை வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, உன்னதரே உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறார்களோ, அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்கள் முகங்கள் பிரகாசிக்கும், அவர்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். விடுதலை நிச்சயம். இந்த காலை வேளையிலே விடுதலை, சூழ்நிலைகள் மாறும். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. சத்துருவின் இஷ்டத்துக்கு விட்டு கொடுக்காத என் ஆண்டவர் அப்பா, நீங்க இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கணும். இந்த நாளிலும் அப்பா உம்முடைய சிலுவை தியானித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை என் ஆண்டவர் நீர் கொடுப்பீர். இந்த நிமிஷம் தானே கேட்கிற இந்த நொடி முதல் கொண்டு என் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். உன் வழி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சகோதரியே, உன் வாழ் வழி வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எஸ், நீ எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் என் கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்கிறது. தைரியமாக உங்கள் காரியங்களை நிறைவேற்றுங்கள். வியாதியின் படுக்கையிலிருந்து மரண போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் நாமத்தில் நான் பேசுகிறேன். இப்பொழுது விடுதலை உங்களுக்கு. மரண போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை, பரிபூர்ண சுகம் சரீரத்தில் உண்டாகட்டும். இப்பொழுதே இந்த காலை வேளையிலப்பா பலவீனமாக இருக்கிற இடங்களில் கைகளை வைத்து ஜெபிக்கிற இந்த வேளையில தானே என் தெய்வ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடட்டும். பிசாசின் போராட்டத்தில் வந்த வியாதிகள் எல்லாம் விலகட்டும். சபிக்கப்பட்ட ஆவிகள் விலகட்டும். பில்லி சூனி ஆவிகள் விலகட்டும். எல்லாம் விலகி போகும் இயேசுவின் நாமத்தினாலே. சிலுவை நோக்கி பார்த்த ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கும். இனி குடும்பத்தில் சாபம் இருக்காது, ஒரு சாபமும் இருக்காது. எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்த என் உன்னதரை நோக்கி நீங்கள் பார்க்கிறபடினாலே இந்த காலை வேளை என் தேவனுடைய கரம் உங்கள் மேலே வந்து அமரட்டும். ஒரு மிகப்பெரிய விடுதலை நீங்கள் அனுபவியுங்கள். சத்துருவின் பிடியிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். தெய்வ சமாதானம் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நிரப்பட்டும், ஆசீர்வதிக்கட்டும்.
நித்திய மகிழ்ச்சி உங்கள் மேல் தங்கட்டும். சஞ்சலமும் தவிப்பும் விலகி போக கடவுது. ராஜா வார்த்தை கேட்டு என்னோடு சேர்ந்து ஜெபித்த ஒவ்வொருவர் மேலும் என் தேவன் வல்லமையுள்ள கரம் அமருவதற்காக நன்றி செலுத்துகிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.